சாட்டை டைரக்ட் ஆர்குமெண்ட்டும் கிடையாது. ஏற்கனவே இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இப்படி பல பாஜக ஆர்எஸ்எஸ்காரங்க பேசிக்கிட்டு இருந்தது தான் இன்னைக்கு இவர் வாடகைக்கு எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி இதே கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு ரொட்டி கொடுத்து மதமாச்சுன்னு பேசினவங்க தான். அவங்க கிட்ட இருந்தா ஒரு வார்த்தைகளை கடன் வாங்கியிருக்காரு. காமராஜர் நேரு கிட்ட பேசி அவருடைய ஆதிக்கத்தின், அவருடைய நட்பின் காரணமாக, அவருக்கு இருந்த செல்வாக்கின் காரணமாக வாங்கி கொடுத்தாருன்னா மணியரசன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதை இன்னைக்கு சாட்டையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வந்துருச்சு, பெரியார் தான் டாக்டருக்கு படிக்க வச்சாருன்னு சொல்றாங்கிறாங்கல்ல, இந்த கேஸே டாக்டருக்கு படிக்கிறத மையமாக வச்சு தான். அந்த செண்பகம் துரைராஜ் வழக்கே மருத்துவ சீட்டை மையமாக வச்சு தான். அதை எதிர்த்து போராட்டம் பண்ணது பெரியாரும் பெரியாரின் தொண்டர்களும். அதுக்கு பிறகு இந்த போராட்டத்தை தொடர்ச்சியா திராவிடர் கழகமும் திமுகவும் பெரியாரும் அவரது தொண்டர்களும் தனியா தீவிரமாக நடத்துறதை பார்த்து விட்டு அது வேற வழியே இல்லாம பணியிறாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. இப்போ உங்களுக்கு மருத்துவ படிப்பில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குறதுக்காக தொடர் போராட்டம் பண்ணி வாங்கி கொடுத்தது பெரியாரும் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம். அதனாலதான் பெரியார் படிக்க வச்சார். இந்த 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 ஹிஸ்டரி ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? பச்சை தமிழர் காமராஜர்லாம் உங்களால சொல்ல முடியுதுல, ஏன் வந்து இதை இந்த பெரியார் இந்த போராட்டத்தை நடத்தினாருன்னு ஏன் உங்களால சொல்ல முடியல? அதுதான் அங்கே முக்கியமானது. திரும்ப திரும்ப அவர் மணியரசனா இருக்கலாம், சாட்டையா இருக்கலாம், இவங்க எல்லாம் பேசுறது என்ன அப்படின்னா, அவர் தான் முதலமைச்சராக இருந்தாரு, சட்டம் எழுத்தினாரு, அவர் காங்கிரஸ் தலைவராக இருந்தாரு, நேருக்கு நெருக்கமா இருந்தாருன்னு சொல்றீங்களே.
இல்ல, முத்தையா முதலியாருக்கே அதான் சொல்றாங்க.
ஆமா,
இடஒதுக்கீடை வந்து வாங்கி கொடுத்தது நீதி கட்சி காலகட்டத்தில் முத்தையா முதலியார் தான் வாங்கி கொடுத்தாரு, பனகலரசரோ இல்ல அதுக்கு ஆமா.
அவர் அமல்படுத்தினாரு. ஆனா இங்க முக்கியமான இடம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு 50 வருஷமா போராட்ட இயக்கங்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மணியரசனுக்கு போராட்டங்களின் வழியாக விளைகிற ஒரு விளைவுக்கு ஆட்சியாளர்களுக்கு மகுடம் சூட்டுவீங்களான்னு கேட்கிறேன். ஜல்லிக்கட்டை மீட்டது தமிழர்களா மோடியா? அவங்க தானே சட்டம் ஏற்றுறாங்க. அப்போ ஓ பன்னீர்செல்வம் மோடியோடு இருந்த நெருக்கமாக இருந்ததனால் அவருக்காக அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாருன்னு 50 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு மணியரசனும் சாட்டை துரைமுருகனும் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் இப்படிதான் பேசுவாங்க. அப்போ பெரியார் தொண்டர்களுடைய ஒரு 100 ஆண்டு கால உழைப்பு அப்படிங்கிறது தமிழர்களை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எல்லா வகையிலும் முன்னேற்றுவதற்கான இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை ஒரு இயக்கமாக அவங்க தான் முன்னடத்திருக்காங்க. அப்போ இது எல்லாத்திற்கும் காரணம் பெரியார். அப்போ பெரியார் தான் படிக்க வச்சார் தான் சொல்லுவோம்.
நேயர்களுக்கு வணக்கம். பன்னீர் பெருமாளோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
கடந்த 10 நாட்களாகவே பெரியார் குறித்து நாம் தமிழர் பல சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிட்டே வர்றாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் கல்வியவே உருவாக்கியிருக்காங்க. பெரியாரே இப்போ பிறக்கல, இவ்வளோ காலேஜ் வந்திருக்கு, கான்வென்ட் வந்திருக்கு, இவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு. அவர் பிற்பாடு 1935 தான் திகாவுக்கே தலைவராக வர்றாரு. அதாவது ஒன்றுபட்ட நீதி கட்சி ப்ளஸ் இணையும் போது தான் தலைவராக வர்றாரு. எப்போ இவர் எந்த ஸ்கூலை கட்டினாரு, எந்த பள்ளிக்கூடம் கட்டினாரு, இவர் வந்து படிக்க வச்சாரு அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இது முழு பொய் அப்படிங்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது பெரியார் படிக்க வச்சார் அப்படி சம்மந்தமாக அவர் பேசியிருக்காரு. நான் அந்த வீடியோ பார்த்தேன். அதாவது பெரியார் படிக்க வச்சார் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க சென்னையிலேருந்து மார்த்தாண்டம் வரைக்கும் பெரியார் வந்து ஸ்கூல் காலேஜ் கட்டி படிக்க வச்சார் அப்படின்னு யாரும் சொல்லலை. இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ஜிஓக்கள், தொண்டு நிறுவனங்கள் இவங்கெல்லாம் பல இடங்களில் வந்து இந்த மாதிரி படிக்க வைப்பாங்க. அது பல இடங்களில் நிகழ்ந்திருக்கு. இந்த ஆர்கியூமெண்ட் வந்து சாட்டை டைரக்ட் ஆர்கியூமெண்ட்டும் கிடையாது. ஏற்கனவே இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இப்படி பல பாஜக ஆர்எஸ்எஸ்காரங்க பேசிக்கிட்டு இருந்தது தான் இன்னைக்கு இவர் வாடகைக்கு எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி இதே கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு ரொட்டி கொடுத்து மதமாச்சுன்னு பேசினவங்க தான். அவங்க கிட்ட இருந்தால் ஒரு வார்த்தைகளை கடன் வாங்கியிருக்காரு. பெரியார் வந்து ஒரு பெரிய அரசியல் இயக்கத்தை நீண்ட காலமாக நடத்தினார். இப்போ 1850கள்லேயே நீங்கள் சொல்கிற காலேஜு, ஸ்கூலு, மாநில கல்லூரி, சென்ட் ஜோசப்ஸ் எல்லாமே வந்துருச்சுல.
சென்ட் சென்ட் ஜோசப்ஸ், பட் அந்த கல்லூரியெல்லாம் வந்துருச்சு, பள்ளிக்கூடம் வந்துருச்சு,
1911 ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பில் சென்னை மாகாணத்தில் எடுத்த பட்டப்படிப்பு கணக்கெடுத்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கினவங்க, பெரியார் அரசியல் தீவிரமாகிறதுக்கு முன்னாடியே அந்த எண்ணிக்கை வந்திருக்கு. 15,209 பேர். அதில் 10,269 பேர் பார்ப்பனர்கள். இது படித்தவங்கள்ல, அதாவது பட்டம் படிப்பு படித்தவங்க 15,209 பேரில் 10,269 பேர் பார்ப்பனர்கள்.
படிச்சவங்கல்ல.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாஸ்டர் டிகிரி முதுகலை பட்டம் வாங்கினவங்க 511 பேர். அதில் 389 பேர் பார்ப்பனர்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டம் படித்தவங்க 54 பேர், அதில் 48 பேர் பார்ப்பனர்கள். இப்படி ஒவ்வொன்றும் நம்ம எடுத்து வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி மாவட்ட முனிசிப் அதிகார பதவிகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா அதில் 128 பேரில் 93 பேர் பார்ப்பனர்கள். அது வந்து 1913. 1915 கணக்கெடுத்தா 650 பேரில் 452 பேர் பார்ப்பனர்கள். இது எல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸ் கமிட்டியில் 16 பேரில் 15 பேர் பார்ப்பனர்கள். இப்போ இவங்க எல்லாம் முன்னாடியே காலேஜ் கட்டிட்டாங்க, யூனிவர்சிட்டி வந்துருச்சு, படித்தது யாரு அப்படிங்கிற அங்கே ஒரு கேள்வி வருதுல. இந்த கேள்விக்கான விடை தான் பெரியார் படிக்க வச்சார் அப்படிங்கிறதுக்கான விடை. இப்போ இந்த காலகட்டத்தில் இங்கே பார்ப்பனர் அல்லாத உரிமைகள், இங்கே மற்றவங்களுக்கு வகுப்பு வாரி உரிமை கொடுக்கணும், பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு படிக்கணுங்கிற உரையாடல்கள் தொடங்குது.
அப்ப அந்த பிரிட்டிஷ் கல்வி முறையை முழுக்க முழுக்க பயன்படுத்தி கொண்டது பார்ப்பனர்கள் மட்டுமே.
ஆமாம், பிரிட்டிஷ் கிடைக்கல.
நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் அதிகாரத்தில் இருந்தவங்க அவங்க தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டுமே புதுசாக உருவாகுது. இந்த துணைக்கண்டம் முழுக்கவே அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சட்டப்படிப்பு கிடையாது. இப்படி ஒரு மாஸ்டர் டிகிரி பட்டம் கொடுக்குற பட்டப்படிப்பு, பல்கலைக்கழக பட்டப்படிப்பு 1600ல கிடையாது. எல்லாமே இந்த பிரிட்டிஷ்காரங்களுடைய காலகட்டத்தில் தான் உருவாகுது. அது ஒரு நவீன உலக ஒழுங்குன்னு கூட வச்சுக்கலாம். அப்படி உருவாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் ஒரு நவீன அரசியல் அமைப்புகளும் உருவாகுது. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காங்கிரஸ் மாதிரி ஒரு அமைப்பு கிடையாது. அதுலேயும் 16 பேர் பார்ப்பனர்கள். உருவாகக்கூடிய நவீன கல்வி முறையிலையும், உருவாகக்கூடிய நவீன நிர்வாக முறையிலையும், உருவாகக்கூடிய நவீன அரசியல் அமைப்புகள்லையும் பார்ப்பனர்கள் ஆக்கிரமிச்சு நிற்கிறாங்க. அப்படி ஆக்கிரமிச்சு நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் பார்ப்பனர் அல்லாதவர்களையும் படித்தவர்கள் தான் இந்த உரிமைகள்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் 1908 காங்கிரஸ்ல தொடர்புல இருக்கக்கூடிய பெரியார் 1917 பேச ஆரம்பிக்கிறார். 19ல முதல் முதல்ல காங்கிரஸ் மாகாண மாநாட்டில் வகுப்புவாரி உரிமை வேணும் அப்படின்னு அவர் பேசுறார். 19ல பேசுறாரு, 20 மாநாட்டில் பேசுறாரு, 21 மாகாண மாநாடு, மாவட்ட மாநாடு, அகில இந்திய மாநாடு, இது எல்லாத்துலேயும் பேசுறாரு. காங்கிரஸ் தலைவராக பெரியார் இருக்கிற பொழுது நடக்கக்கூடிய மாநாட்டிலையும் பேசுறாரு. இந்த தொடர் பேசுறதன் வழியாக அவங்க உருவாகக்கூடிய கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அது விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது.
அதாவது இப்ப உருவாக்கப்பட்ட கல்வி முறை, நிர்வாக முறை, ஆட்சி அதிகார முறை, அரசியல் முறை, இதுல பார்ப்பனர்கள் மட்டுமே இருக்காங்க. வகுப்பு வாரியாக எல்லா தமிழர்களுக்கும் இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான்.
ஆமா, பார்ப்பனர் அல்லாத தமிழர்களுக்கு அவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நீங்க பங்களிப்பு கொடுக்கணும், படிக்க விடணும், வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அரசியல் பதவிகளில் தேர்தலில் பங்கெடுக்கிறதுலையும் இது கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வகுப்புவாரி உரிமை போராட்டத்தில் முக்கியமானது. இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் நீதி கட்சி பண்ணுது, காங்கிரஸுக்குள்ளேயே பெரியார் வந்து பண்றாரு. அப்படி பண்ணி வரக்கூடியதுதான் அது ஒரு கட்டத்தில் காங்கிரஸால் தொடர்ந்து அது நிராகரிக்கப்படுது. காங்கிரஸில் இருக்கும் பார்ப்பன ஆதிக்கத்தால் அது தொடர்ந்து நிராகரிக்கப்படுது. 1925 வெளியே வர்றாரு. அப்போ அந்த இதே காலகட்டத்தில் நீதி கட்சியிலிருந்து ஆட்சி அமைக்கிறாங்க, அவங்க இடஒதுக்கீடு கொண்டு வர்றாங்க, அதை ஆதரித்து பெரியார் பாராட்டுறாரு, எழுதுறாரு. இந்த இடஒதுக்கீடு பெரியாருடைய முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாதாருக்குன்னு இடஒதுக்கீடு வாங்கின பிறகு பெரியார் பேசுறாரு. அதுக்கு பிறகு இந்த பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிறதுலையுமே நிறைய மேல செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய நில உடைமையாக இருக்கக்கூடிய ஜாதியை சேர்ந்தவங்க தான் அதிகமாக பலனடைகிறாங்க. இதுல பிற்படுத்தப்பட்டவர்களை உருவாக்கணும்னு பெரியார் பேசுறாரு.
அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள்.
பிசி, ஆமா, பிசி உருவாக்கணும் அப்படிங்கிறத அவர் பேசுறாரு. அப்படி அவருடைய தொடர் அழுத்தங்களும் பிரச்சாரமும் ஆனால் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் இந்த காங்கிரசுக்குள்ள பெரியார் உருவாக்கின இந்த கருத்து, நீதி கட்சி இதெல்லாம் சேர்ந்து பார்ப்பனர் அல்லாதார் அரசியல் அப்படிங்கிறது இந்த மாகாணத்தில் ஒரு முக்கியமான அரசியலாக மாறுது. அதை தொடர்ச்சியாக பேசி அதுக்கான போராட்டங்கள், பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் எழுதுறது எல்லாத்தையுமே பண்ற ஒரே நபரா, அதாவது 1921 இதை பேசின மற்ற யாரும் 33ல பேசலை. அதில் சில பெரிய தலைவர்கள் இறந்தும் போறாங்க, மீதி இருந்தவங்களும் வேற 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 இடங்களுக்கு போயிடுறாங்க. பெரியார் ஒருத்தர் தான் பேசிக்கிட்டு வர்றாரு. அதுக்கு பிறகுதான் அதுல பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற பட்டியல்லாம் உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கி இந்த ஒரு 1916ல இருந்து ஒரு நீண்ட போராட்டங்கள்லாம் நடந்து ஒன்று வருது பார்த்தீங்களா. இது இந்தியாவில் பிரிட்டிஷ் வெளியே போன உடனே முடிவுக்கு வருது. வழக்குக்கு கோர்ட்டுக்கு போறாங்க. செண்பகம் துரைராஜ் 2 பேர் வந்து கேஸ் போட்டு நாங்கள் இதில் பாதிக்கப்படுறோம்ங்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படுது. அன்னைக்கு போராட்டம் பண்ணது யாரு? பெரியார் தான் பண்ணார். பெரியாரை பின்பற்றி பெரியாரை தொண்டர்களாக இருந்த அதுக்கப்புறம் தனி கட்சி ஆரம்பிச்சு திமுக பண்ணுச்சு. அப்போ திமுகவும் பெரியாரும் தான் இதுக்காக தொடர் போராட்டங்கள் பண்றாங்க. 72 நாள் தொடர் போராட்டம் வந்து பெரியாரும் திராவிடர் கழகமும் அதுக்காக பண்ணியிருக்கு. இப்போ இவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, காமராஜர் நேரு கிட்ட பேசி அவருடைய ஆதிக்கத்தின், அவருடைய நட்பின் காரணமாக, அவருக்கு இருந்த செல்வாக்கின் காரணமாக வாங்கி கொடுத்தாருன்னா மணியரசன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதை இன்னைக்கு சாட்டையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இது ரத்தாகிற பொழுது பெரியார் போராட்டங்களுக்கு மாணவர்கள் அழைக்கிறார்.
எது ரத்தாகும் போது இந்த
அடிப்படையில் இந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்தாகிற பொழுது அப்போ அது
பிரிட்டிஷ்காரங்க இருக்கும்போது கிடைச்ச உரிமை பிரிட்டிஷ் போனதுக்கு அப்புறம் மறுக்கப்படுது.
உரிமை மறுக்கப்படுது. ஆமா, குறிப்பா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வந்துருச்சு, பெரியார் தான் டாக்டருக்கு படிக்க வச்சாருன்னு சொல்றாங்கிறாங்கல்ல, இந்த கேஸே டாக்டருக்கு படிக்கிற மையமாக வச்சு தான். அந்த செண்பகம் துரைராஜ் வழக்கே மருத்துவ சீட்டை மையமாக வச்சு தான். அதை எதிர்த்து போராட்டம் பண்ணது பெரியாரும் பெரியாரின் தொண்டர்களும். அந்த நேரத்தில் முதல்ல காமராஜர் வந்து பெரியார்கிட்ட மாணவர்கள்லாம் பெரியார் பின்னாடி போகாதீங்க, அவர் வந்து உங்களை தப்பாக வழி நடத்திடுவார், அவருக்கு வேற நிறைய இலக்குகள் இருக்கு, அதுக்கெல்லாம் அவங்கள கூப்பிடுறாருன்னு பேசின காமராஜர் தான் அதுக்கு பிறகு இந்த போராட்டத்தை தொடர்ச்சியா திராவிடர் கழகமும் திமுகவும் பெரியாரும் அவரது தொண்டர்களும் தனியா தீவிரமாக நடத்துறதை பார்த்து விட்டு அது வேற வழியே இல்லாம பண்ணிடுறாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. ஏன் பெரியாரால டாக்டர் ஆகணும் அப்படின்னா, அந்த வழக்குல இடஒதுக்கீடு ரத்தான பிறகு மருத்துவ கல்வியிலையும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பு பெரியாரும் அவர் தொண்டர்கள் நடத்தின போராட்டத்தின் வழியாக கிடைச்சது.
அந்த 70 நாள் போராட்டம் முக்கியமானது.
ஆமா, 72 நாள் போராட்டம். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க அவங்க போராட்டங்கள் பண்ணாங்க. 72 நாள் போராட்டம் வந்து சென்னையில் நடந்தது. அது ஒரு அந்த உரிமைக்காக திராவிடர் கழகம் பெரியாரும் நடத்தின அந்த போராட்டத்தில் ஒரு பகுதி தான் அது. ஆனால் அது ஒரு தொடர் போராட்டமாக 72 நாள் நடந்ததுனால அது குறிப்பிட்டு சொல்கிறோம். அதனால் அப்போ உங்களுக்கு மருத்துவ படிப்பில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குறதுக்காக தொடர் போராட்டம் பண்ணி வாங்கி கொடுத்தது பெரியாரும் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் பெரியார் படிக்க வச்சார். இந்த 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 ஹிஸ்டரி ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? பச்சை தமிழர் காமராஜர்லாம் உங்களால சொல்ல முடியுதுல, ஏன் வந்து இதை இந்த பெரியார் இந்த போராட்டத்தை நடத்தினாருன்னு ஏன் உங்களால சொல்ல முடியல? அதுதான் அங்கே முக்கியமானது. திரும்ப திரும்ப அவர் மணியரசனா இருக்கலாம், சாட்டையா இருக்கலாம், இவங்க எல்லாம் பேசுறது என்ன அப்படின்னா, அவர் தான் முதலமைச்சராக இருந்தார், சட்டம் எழுத்தினாரு, அவர் காங்கிரஸ் தலைவராக இருந்தார், நேருக்கு நெருக்கமாக இருந்தாருன்னு சொல்றீங்களே.
இல்ல, முத்தையா முதலியாருக்கே அதான் சொல்றாங்க.
ஆமா,
இடஒதுக்கீடை வந்து வாங்கி கொடுத்தது நீதி கட்சி காலகட்டத்தில் முத்தையா முதலியார் தான் வாங்கி கொடுத்தாரு, பனகலரசரோ இல்ல அதுக்கு ஆமா,
அவர் அமல்படுத்தினாரு. ஆனா இங்க முக்கியமான இடம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு 50 வருஷமா போராட்ட இயக்கங்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மணியரசனுக்கு போராட்டங்களின் வழியாக விளைகிற ஒரு விளைவுக்கு பேரனவர் ஆட்சியாளர்களுக்கு மகுடம் சூட்டுவீங்களான்னு கேட்கிறேன். ஜல்லிக்கட்டை மீட்டது தமிழர்களா மோடியா? அவங்க தானே சட்டம் ஏற்றுறாங்க. அப்போ ஓ பன்னீர்செல்வம் மோடியோடு இருந்த நெருக்கமாக இருந்ததனால் அவருக்காக அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாருன்னு 50 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு மணியரசனும் சாட்டை துரைமுருகனும் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் இப்படிதான் பேசுவாங்க.
ஜல்லிக்கட்டு நாயகனோட சொன்னாங்க.
ஜல்லிக்கட்டு நாயகம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த இவங்க நேருவுக்கு கூட கொடுத்துருவாங்க இடஒதுக்கீடு கொடுத்த உரிமையை. ஆனால் அது பெரியாருக்கும் திமுகவுக்கும் வந்துடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. அதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீடு வந்து பல்வேறு பரிணாமங்களை அடைஞ்சு இன்னைக்கு 69% இருக்குது. அதில் மருத்துவர்கள் அதிகமாக வந்திருக்காங்க. இப்போ அருந்ததியர்கள் இடஒதுக்கீட்டின் வழியாக நடந்த பலன்லாம் இப்போ கட்டுரைகளாக வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த வரலாறு பெரியார் வந்து கிட்டத்தட்ட 1917 அவருடைய மரணம் வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு, சமூகம், சமூக நீதி, இந்த முன்னேற்றம் குறித்து அவர் பேசிக்கிட்டே இருந்தார், போராடிக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு முறையும் இடஒதுக்கீட்டுக்கு பிரச்சனை வருகிற பொழுது பெரியார் தொண்டர்கள் தான் போராடினாங்க. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவ சிறப்பு படிப்புகளில் வந்து ஓபிசி ரிசர்வேஷன் மறுத்த உடனே திமுக, எதிர்கட்சியாக இருந்த திமுக வழக்கு போட்டுச்சு. ஏன்னா அது பெரியாரை பின்பற்றி வந்த கட்சி. அப்போ பெரியார் தொண்டர்களுடைய ஒரு 100 ஆண்டு கால உழைப்பு அப்படிங்கிறது தமிழர்களை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எல்லா வகையிலும் முன்னேற்றுவதற்கான இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை ஒரு இயக்கமாக அவங்க தான் முன்னடத்திருக்காங்க. அப்போ இது எல்லாத்திற்கும் காரணம் பெரியார். அப்போ பெரியார் தான் படிக்க வச்சார் தான் சொல்லுவோம். அந்த இடத்தெல்லாம் இதெல்லாத்தையும் மறைச்சிட்டு அவர் காலேஜ் கட்டினாரா, ஸ்கூலு கட்டினாரா, ஆர்எஸ்எஸ்காரன் ஒரு ஸ்கூல் கட்டியிருப்பான், அதுக்காக அவன் தான் படிக்க வச்சான்னு சொல்லுவீங்களா?
ஆமா, டிஏவி ஸ்கூல் முழுக்க வந்து இந்து மகா சபையோட தான்.
டிஏவி ஸ்கூலு இதுதான், அவங்க தான் படிக்க வச்சாங்கன்னு சொல்லுவீங்களா? கொஞ்சமாவது ஒரு இது வந்து இந்த என்ஜிஓவில் இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா இந்த சும்மா ஏதோ ஆய்வு பண்ணுறவங்க ஏதோ இப்படி பேசுனாங்கன்னா கூட ஓகே, நீ அரசியல் இயக்கம் நடத்துறேன்னு சொல்கிற ஒரு அரசியல் இயக்கத்துடைய கேரக்டர் ஒரு சமூகத்தில் எவ்வளவு வலுவாக பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? அப்போ ஒரு அரசியல் இயக்கத்தின் போராட்டத்துக்கு கிடைச்ச, ஒரு தலைவரின் போராட்டத்துக்கு கிடைச்ச எல்லாத்தையும் ஆட்சியாளர்களுக்கு கொடுக்குற அந்த இடமே நீ அரசியல் செய்வதற்கே அருகதில்லாத ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவிலே நான் பார்க்குறப்ப எனக்கு அப்படி தான் தோணுச்சு. நீங்கள்லாம் எப்படி வந்து ஒரு நாளுக்கு ஒரு கட்சியை அதுவும் எதிர்ப்பு அரசியல் பேசுகிறதா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எப்படி நடத்துறீங்க அப்படின்னு தான் நமக்கு அதில் தோணவே செஞ்சுது.
இல்லை, குறிப்பாக இப்போ நீங்கள் பேசுனதை வச்சு நான் பார்க்கும்போது கல்வி அப்படிங்கிறது பிரிட்டிஷ்காரங்க நவீன கல்வியை உருவாக்குனாலும் அந்த நவீன கல்வியில பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி சார்ந்த தமிழர்களுக்கு போதிய இடம் கிடைக்கல. பிற்பாடு அதனூடாக வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கேட்கப்படுது.
ஆமாம்
பல பேர் கேட்கிறாங்க, நீதி கட்சியில் நிறைய தலைவர்கள் கேட்கிறாங்க. பிற்பாடு பெரியார் இதை மையமா வச்சே காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றாரு.
ஆமாம், காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றாரு.
இதுக்காக தான் காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றாரு. அதாவது மருத்துவத்திலையும் படிப்புலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே வர்றாரு. அது ஒரு போராட்டத்தை தொடர்றாரு. சுயமரியாதை இயக்கம் வருது.
அதெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்தது பெரியார் தான். அதாவது அவர் காலேஜ் கட்டலை அதனால படிக்க வைக்கலன்னு சொல்றீங்களே, படிக்க வச்சதுக்கு அவர் படிக்க வச்சாருன்னு சொல்றது காரணம் இதுதான். ஆமாம், அவர் தான், இந்த வரலாறு தெரிஞ்சாலே தெரிஞ்சிடும் அவர் தான் படிக்க வச்சாருன்னு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படலை அப்படின்னா நாம பீகார் மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய ஓபிசிகள் பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாரும் இருந்திருப்போம் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. அவங்களுக்கு மண்டல் வந்த பிறகுதான் அங்கெல்லாம் இடஒதுக்கீடு குறித்து ஓபிசிகளுக்கு விழிப்புணர்வே வருது. ஆனால் இங்கே ஓபிசி ரிசர்வேஷன் குறித்து 1930களிலே பேசினவர் பெரியார். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு
இல்ல, இப்ப அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியார் பேசியிருக்காரு, பெரியாரும் பேசியிருக்காரு, பெரியாரும் பேசியிருக்காரு, நிறைய பேர் பேசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
1917லிருந்து 1973 வரைக்கும் ஒரு நீண்ட காலம் பேசினது யாரு? அதுக்குன்னு தமிழ்நாடு முழுக்க சென்னையில இருந்து களியக்காவிளை வரைக்கும் எல்லா ஊர்கள்லையும் கட்சி கட்டினது யாரு? எல்லா ஊர்லேயும் அதுக்காக போராட்டம் பண்ணது திராவிடர் கழகமா இல்லையா? இவங்க எந்த மாப்போசியெல்லாம் பற்றி பேசுகிறாங்கல்ல, இந்த போராட்டம் நடக்கிறப்ப ம.பொ.சி அரசியல் களத்தில் தானே இருந்தார். இந்த இடஒதுக்கீட்டுக்காக ம.பொ.சி என்ன பண்ணார்? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது ம.பொ.சி என்ன பண்ணார்? அவர் வந்து எல்லை போராட்டத்தில் திராவிடர் கழகத்துடைய பங்கு நம்மளால சொல்ல முடியும், பெரியார் திமுகவுடைய பங்கு சொல்ல முடியும். இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இவர் என்ன பண்ணார்? 1954ல் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தப்போ அவர் என்ன பண்ணார்? இந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல, அவர் இல்லையா இவர் இல்லையான்னு கேட்குறாங்க. இப்போ ஐயா வைகுண்டசாமி இல்லையா, வள்ளலார் இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. வள்ளலார் வைகுண்டசாமி இந்த சமூகத்தின் சீர்திருத்தவாதிகள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவங்களை பேசுனதுனால நம்ம அவங்கள பற்றி பேசலை. ஆனால் அவர்களுடைய எல்லை அப்படிங்கிறது என்ன? வைகுண்டசாமியுடைய எல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து நாகர்கோவிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் தான். அதுதான் அதோடைய பிரச்சாரத்துக்கான எல்லை. டெல்டாவிலேருந்து தென்னார்காடு, இதுதான் வள்ளலாருடைய எல்லை. ரெண்டாவது, இவங்கெல்லாம் சமத்துவம் பேசுனாங்க, சமபந்தி பேசுனாங்க, மூடநம்பிக்கை ஒழிப்பு பேசுனாங்க. ஆனால் உருவாகி வந்த நவீன சமூகத்துக்குள்ள அரசியல் பிரதிநிதித்துவம் குறித்து யார் பேசுனா? உருவாகின நவீன கல்விக்குள்ள இவர்களுக்கான வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு பேசுனது யாரு? உருவாகக்கூடிய இந்த புதிய வேலை வாய்ப்புகள்ல கோர்ட்டு, முனிசிப்பு, வக்கீல், டாக்டர், இந்த வேலை வாய்ப்புகள்ல உரிமை வேணும், இதுல நாங்க புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னு பேசுனது யாரு? இது அதாவது பெண் விடுதலை அவங்கெல்லாம் பேசுன, வள்ளலார் பேசுன, வைகுண்டர் பேசுன, இது எல்லாத்தையும் பெரியார் பேசுறார். பெண் விடுதலை, சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, மூடநம்பிக்கை எதிர்ப்பு எல்லாம்
அப்புறம் ஏன் நீங்க பெரியார் மட்டும் பேசுறீங்கன்னு அவங்க கேட்குறாங்க.
இதெல்லாம் பேசினவர் இதோட சேர்த்து அரசியல் உரிமை பேசினார், இதோட சேர்த்து கல்வி வேலைவாய்ப்பு உரிமை பேசினார், இதோட சேர்த்து இருக்கிற இழிவுகளை நீக்குவதற்கு பேசினார். அதுக்காக ஒரு நீண்ட காலம் பயணிச்சார், ஒரு நீண்ட இயக்கம் கட்டினார். அது அவருடைய காலத்துக்கு பிறகு 50 வருஷம் அந்த கொள்கைகளை பேசுவதற்கான தொண்டர்களை உருவாக்கினார். அவங்க இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க இன்னும் அந்த சண்டைகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பல பரிணாமங்களில் சேர்ந்து தான் அவர் தமிழ்நாட்டை வந்து முன்னேற்றினார், தமிழ்நாட்டை படிக்க வச்சார், எல்லா வகையிலும் முன்னேற்றினார்னு சொல்றோம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது பார்க்கும்போது இவங்க எல்லாம் ரீஜனலா ஒரு சில விஷயத்த பேசினாங்க. அந்த விஷயத்த பேன் தமிழ்நாடு வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பேசுனது வெகுஜனமாக ஒரு பரப்புரை இயக்கமாக கொண்டு சேர்த்தது பெரியாருங்கிறீங்க.
இல்லை, இவங்க அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்டு பேசினாங்க, அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்டு பேசினாங்க.
ஆமா,
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து பேசினாங்க. இப்போ பிரம்மஞான சபை வந்து பெண்கள் குழந்தை திருமணத்துக்கு எதிராக பேசுது. இப்போ அந்த சாட்டை கூட பேசியிருக்காங்க, நாங்கள் முன்னாடியே விதவை மறுமணம்லாம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. இதில் அந்த அதே 1911 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இங்கே இருந்த 10 வயசுக்கு குறைவான விதவைகள் 10,000 பேருக்கு மேலே. இதெல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஆவணப்பூர்வமாக இருக்குது. அப்போ நீ கொண்டு வந்ததெல்லாம் என்ன? 1850லேயே அந்த அவர் கொண்டு வந்தார், இவர் கொண்டு வந்தார்லாம் நீ பேசியிருக்க. 1911 10,000 பேர் இருந்தாங்கன்னு கவர்மெண்ட் டேட்டா சொல்லுது. அப்போ இது இப்போ பிரம்மஞான சபை இதை பேசுது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பேசுகிறாங்க. அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் பேசுகிறாரு, நீங்கள் வந்து இந்த ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் படிக்கிறதை விட்டுட்டு நவீன கல்வி முறையை படிங்க அப்படின்னு அவர் பேசுகிறார். அவருடைய எல்லை காஞ்சிபுரத்துலேருந்து விழுப்புரம் வரைக்கும் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அவர் குறிப்பிட்ட சமூகத்துக்கு வன்னியர்களுக்கு அவர் பேசுகிறாரு. இன்னொன்று அதில் முக்கியமான இடம் என்ன அப்படின்னா, அவர் ரெகுலராக பிரிட்டிஷ் கவர்னருக்கு கடிதம் எழுதுறாரு. நாங்கள் போகிற இவங்க எல்லாம் வந்து காடாக உழைச்சி திருத்துற நிலம் இருக்குல்ல, அதை வந்து உட்கார்ற பிராமின் பார்ப்பன முனிசிப் என்ன பண்ணிடுவான்னா, அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பாப்பானுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவான். அது புறம்போக்காக தானே இருக்கும். ஆனால் இவ்வளவு நிலப்பட்டாலாம் கிடையாதுல, இதெல்லாம் கண்டித்து இதெல்லாம் நீங்கள் மீட்டணும்னு கடிதம் எழுதுறாரு. யாருக்கு? பிரிட்டிஷ் கவர்னருக்கு. அந்த கடிதத்தெல்லாம் அங்கே வாங்குறது ஒரு பாப்பானா இருக்கான், அவன் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறான்.
அத்திப்பாக்க வெங்கடாச நாயக்கர் கிடையாது.
வெங்கடாசல நாயக்கர் எழுதுறது. அப்போ அவர் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் பேசுகிறார், அப்போ படிங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதே மாதிரி பெண் விடுதலை சில தலைவர்கள் பேசுகிறாங்க, சமத்துவம் சில தலைவர்கள் பேசுகிறாங்க. அயோத்திதாசர் வந்து நீலகிரி மாவட்டத்தில் நடக்கிற ஒரு இதில் போய் ரிசர்வேஷன் கேட்குறாரு, அங்கே போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அப்போ ஒரு ரிசர்வேஷன் கேட்குறாரு. இப்போ இவங்க பேரெல்லாம் தான் இவங்க சொல்லுவாங்க.
இல்ல, திருப்பி திருப்பி அதான் சொல்றாங்க.
தாசர் கேட்டாரா?
இப்போ அயோத்திதாசர் பேசியிருக்காருன்னு சொல்றீங்க. அதே மாதிரி இப்படி முக்கியமான தலைவர்களாக இருக்கக்கூடிய அத்திப்பாக்க வெங்கடாச நாயக்கர் ஒரு ஏரியா பேசியிருக்காரு, வள்ளலார் ஒரு ஏரியா பேசுறாரு, வைகுண்டர் பேசுறாரு. இவங்களை எல்லாம் விட்டுட்டு நீங்க இவரை பேசுறீங்கிறதா குற்றச்சாட்டா வருது.
ஏன் அப்படின்னா அவர் இவங்க எல்லாரும் பேசுனதை தவிர்த்து அவர் வேற நிறைய விஷயங்களை பேசினார். இப்படி பல தலைவர்கள் அவங்க எல்லைக்கு உட்பட்டு சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் இது எல்லாவற்றையும் பேசினவர், இவர்கள் பேசாததையும் பேசினவர். அடிப்படையில் கை வச்சார். பார்ப்பனியம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். இந்தியா உருவாகிற பொழுதே ஒரு பார்ப்பனிய நாடாக உருவாகுது, இது பனியாக்களுடைய நாடாக உருவாகுது. இங்கே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பட்டியல் பிரிவு மக்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, சமத்துவம், பகுத்தறிவு எல்லாத்தையும் பேசினார். இப்போ இது எல்லாம் அவர்கள் பேசியதையும் அவர்கள் பேசாததையும், ஏன்னா யார் யார் என்னென்ன பேசினாங்கிறத அவரே சொல்கிறார். வள்ளலாரை பற்றி பெரியார் எழுதியிருக்கிறாரு. இதே மாதிரி வந்து அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர் அவரை பற்றியும் பெரியார் எழுதியிருக்கிறார். எனக்கெல்லாம் முன்னாடியே ஒரு பத்திரிகை நடத்தி இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பேசியிருக்காரு. அவர் வந்து இவங்கள மாதிரி யாரையுமே நிராகரிச்சுட்டு போகிறவர் கிடையாது. எல்லோர்களிடமும் என்னென்ன இருக்குங்கிறத அவரே பேசுகிறார். ஆனால் இது இவர்கள் பேசியதும் இவர்கள் பேசாததும் சேர்த்து பேசி அதை ஒரு ப்ரோக்ராமாக அதுக்குன்னு ஒரு கட்சி கட்டி போராட்டம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அவர் இல்லைனாலும் அவர் போட்ட சண்டை இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு அவர் தான் காரணம். அப்போ அந்த இடம் தான் இங்கே பெரியார் தமிழ்நாட்டை வாழ வைத்தார், பெரியார் தமிழ்நாட்டை காத்தார், பெரியார் தமிழ்நாட்டை படிக்க வைத்தார், பெரியார் தமிழ்நாட்டை முன்னேற்றினார் அப்படின்னா அது 1917 அந்த நீண்ட பயணத்தில் இவங்க சொன்ன உங்க அவர் இல்லையா இவர் இல்லையான்னு சொன்ன அவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து அவங்க செய்யாததை அதை விட வலுவாக செஞ்சவர் பெரியார். அதனால தான் பெரியார் பேரை சொல்கிறோம்.
இப்போ அதே வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டை சொல்றாரு, பெண்களுக்கு விடுதலை வந்து பெரியாரா கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு. சீமான் கூட அதை சொல்றாரு, பெண் விடுதலைக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம், சமூக நீதிக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம் எல்லாம் பேசுறாரு.
அதான் அதில் அவங்க பேசுகிறப்பவே வலுவாக, அதாவது ஒரு ஏரியாவில் எதை எடுத்தால் நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குல்ல. பெண்களுக்கு உடன்கட்டை ஏறுதலை பெரியார் நிறுத்தினார் அப்படின்னு யார் பேசினா நமக்கு தெரில. அப்படி யாரும் பேசியிருக்கிறதுக்கு அது அதிகமாக வாய்ப்பு இல்லை. பெரியார் பண்ணாருன்னு சொல்கிறீங்க, மறுமண சட்டத்தை பெரியார் கொண்டு வந்தாருன்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் அப்படின்னு 1929 செங்கல்பட்டு மாநாட்டில் தீர்மானம் போட்டது பெரியார்.
முதன் முதலாக, இதுக்கு முன்னாடி யாரும் செஞ்சது கிடையாது.
முதல் முதலாக யாரும் செஞ்சது கிடையாது. இவ்வளோ அம்பேத்கர் வந்து கூட அரசியலமைப்பு சட்டத்தில் இந்து திருமண சட்ட விவாதத்தில் தான் பேசுகிறாரே தவிர 1929 அது பெரியார் நடத்தின சுயமரியாதை இயக்க மாநாடு, அந்த மாநாட்டில் தான் முதல் மாநாட்டில் தான் அந்த தீர்மானம் போடப்படுது. அது அதுக்கு பிறகு பெரியாரை பின்பற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் தான் கலைஞர் வந்து அதை அமுல்படுத்துறாரு. இது ஒன்று. பெண் கல்வி குறித்து தொடர்ச்சியாக பேசுறாரு. நீங்கள் எல்லாருமே படிக்கணும், நீங்கள் எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவர் தொடர்ச்சியாக பேசுகிறாரு.
அதாவது பேண்ட் ஷர்ட் போட்டுங்க, கிராப் வெட்டிங்க.
போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பேண்ட் சட்டை போட்டுக்கோங்க, கிராப் வெட்டிக்கோங்க அப்படிங்கிறத அவர் சொன்னார் அப்படிங்கிறத மட்டும் எடுத்து பேசுகிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் வசதியாக இருக்கும், நீங்கள் 4 இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் பேசுனதுனால தான் பெரியாரை பின்பற்றி வரக்கூடியவர்கள் பெண் கல்விக்கான பல்வேறு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 40% இடஒதுக்கீடு, பெண்களுக்கு உள்ளாட்சித்துறையில் 33% இடஒதுக்கீடு, இதெல்லாமே பெரியார் பேசினாரு, அவரை பின்பற்றி வந்தவர்கள் அமல்படுத்துறாங்க. அப்போ பெண்களுக்கான சொத்துரிமை, பெண்களுடைய கல்வி உரிமை, பெண்களுடைய அரசியல் பங்கேற்பு, கிட்டத்தட்ட இந்திய வரலாற்றிலேயே தமிழ்நாட்டுடைய அந்த முதல் மொழிப்போர் போராட்டம், திராவிட பெரியாருடைய அந்த சுயமரியாதை இயக்கம் முன்னெடுத்த அந்த போராட்டத்தில் தான் திருச்சியிலிருந்து இங்கே வரைக்கும் பெண்கள் நடந்து வர்றாங்க. 70க்கும் மேற்பட்ட பெண்கள் கைது செய்யப்படுறாங்க. பெண்கள் வந்து குழந்தைகளோட கைதாகிறாங்க, கை குழந்தையோட கைதாகிறாங்க. இது கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட 72 பேர் நினைக்கிறேன். 70க்கும் மேற்பட்ட பெண்கள் 1930களில் ஒரு அரசியல் களத்துக்கு கூட்டு வந்தவர் பெரியார். அப்படி கொண்டு வந்து அந்த போராட்டத்தை வெற்றியடையும் வச்ச ஒரு பெரியார். அப்போ அங்கிருந்து ஒரு பெண்களுடைய விடுதலை ஆரம்பிக்குது. பெண்களை படிக்க சொல்றாரு, பெண்களை அவரை பின்பற்றி வந்தவங்க படிக்க வைக்கிறாங்க. அவர் பெண்களை அரசியல் களத்துக்கு கூட்டு வர்றாரு. பெண்கள் செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டிலேயே பெண் தலைவர்கள் பேசுறாங்க,
ஆமா, எல்லா சுயமரியாதை தஞ்சாவூர் மாநாடுகளிலும் நான் பார்த்தப்போ எல்லா மாநாடுகளையும் பெண்களை தலைமையேற்க சொல்றாரு.
தலைமைக்கு வைக்கிறாங்க, பேசுறாங்க. அப்போ அது ஒன்று நடக்குது. அப்புறம் பெண்களுக்கான சொத்துரிமை, இப்படி இப்போ அப்பன் சொத்துக்கு பெண்களுக்கு பங்குண்டுன்னு 1929 இன்னைக்கே நம்ம ஊரில் யாரும் தரமாட்டேங்கிறாங்க.
ஆமா,
சட்டம் வந்த பிறகும் 1929 யோசிச்சார். இந்த ஏரியாவெல்லாம் விட்டுட்டு ராஜாராம் மோகன் ராய் செய்தார், அன்னி பெசன்ட் அம்மையார் செய்தார், இங்கிலாந்தில் அவர் செய்தார்னு பேசுறது இருக்குல்ல, இந்த வெட்டி விட்டுற இந்த சில்லறத்தனமான வேலைகளை தான் அதில் பார்க்குறாங்க. அடுத்து எழுத்து சீர்திருத்தம்னா குத்தூசி குருசாமி, இடஒதுக்கீடுனா ஆனைமுத்து அப்படிங்கிறாங்க.
அவன் காங்கிரஸ்காரங்களாம் வந்து
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தீக்காக்காரங்க, ரெண்டு பேருமே பெரியார் தொண்டர்கள். ஆனைமுத்தையா இடஒதுக்கீட்டுனா ஆனைமுத்தையானா ஆனைமுத்தையா மண்டல் கமிஷனுக்கு பிறகான 1900 அந்த 27% இடஒதுக்கீட்டுக்காக வட இந்தியாவில் போய் வட இந்தியாவில் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு நாங்கள் நிறைய மாநாடுகள் நடத்தினவர். அதை அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்புகள்லாம் உருவாக்குனவர். அவருடைய உழைப்பு மகத்தானது, அதில் நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்க, பெரியார் கிடையாது இடஒதுக்கீடு, ஆணை அவர் வந்து ஏற்கனவே மணியரசன் வந்து பெரியார் கிடையாது முத்தையாமொழியார்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது அது எந்த அளவுக்கு தப்பான வாதம் அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கு சொல்லிட்டோம். அப்போ அன்னைக்கு புதுசாக ஆனைமுத்து அப்படின்ட்டாங்க. 27% இடஒதுக்கீடு நீதி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையமான மண்டல் கமிஷன் கொண்டு வருது. அதில் அவருடைய பங்களிப்பு முக்கியமானது. இதில் இன்னொரு முக்கியமான இடம் இருக்குது, என்ன அப்படின்னா அது விபி சிங் கவர்மெண்ட் கொண்டு வருது, தேசிய முன்னணி. அதில் அது வந்து திமுக கூட்டணி தான் அதை கொண்டு வந்துச்சு. அதை மட்டும் சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று, இந்த 27% இடஒதுக்கீடை எதிர்த்து அவருடைய ஆட்சியை கலைச்சாங்க பார்த்தீங்களா? ஆனால் அதிமுக எம்பிக்கள் இந்த தம்பிதுரை, இவங்க பெரிய சித்தப்பைங்கெல்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. 27% இடஒதுக்கீடை கொண்டு வந்ததற்கு ஆனைமுத்தையா உழைத்தார் உழைத்தார். அதிமுகவில் இருந்த உங்க ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சேர்த்து சொல்லுங்க அப்படிங்கிறது நமக்கு அதில் ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ குத்தூசி குருசாமி அங்கே வருவோம். இந்த குத்தூசி குருசாமி பெரியாரோட ஈரோட்டிலே இருந்து விடுதலைக்குல வேலை பார்த்தவர். அவர் ஒரு முக்கியமான அறிஞர். ஆனால் அவர் விடுதலையில் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் கூட 1928 34லலாம் பெரியார் வந்து எழுத்து சீர்திருத்தம் குறித்து பேசியிருக்காரு. அதெல்லாமே ஆவணமாக இருக்குது.
குத்தூசி குருசாமிக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் குருவிக்கரம்பை வேலு. அவர் பெரியார் குத்தூசி குருசாமின்னு தான் சொல்லுவார். அவரே கூட இந்த மாதிரி பல விஷயங்களை தொகுத்திருக்கிறார். அதில் எதுலேயுமே குத்தூசி குருசாமி தான் எழுத்து சீர்திருத்தத்துக்கு காரணம்னு யார் குத்தூசி குருசாமிக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவரே சொல்லலை. ஆனால் இவங்க புதுசாக சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, 1934 பெரியார் இதுக்கெல்லாம் கட்டுரை எழுதியிருக்கிறார். இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பட்டியலில் யார் இருக்கா, ஓஹோ இவரா, இவர் இந்த ஜாதியா, சரி அப்போ இவருக்கு இதை கொடுத்துக்குவோம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுதான் இவங்க பண்ணுற ஒவ்வொரு வேலைக்கும். இந்த பேருக்கு பின்னாடி ஸ்ரீ போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்ரீ எடுத்துட்டு திருன்னு போடணும் அப்படின்னு பெரியார் தீர்மானம் கொண்டு வந்தார். அப்படி எல்லாருக்கும் கடிதம் எழுதினார். அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தாரு. நீங்கள் இந்த பேருக்கு பின்னாடி வடமொழி எழுத்து ஸ்ரீமான் ஸ்ரீ அப்படின்னு இப்பவும் வட மாநிலங்கள்ல அப்படி தான் போடுறாங்க. அப்போ அந்த ஸ்ரீயை எடுத்துட்டு வட பேருக்கு பின்னாடி ஸ்ரீ பன்னீர், ஸ்ரீ சத்யராஜ் அப்படின்லாம் இருக்கிறத எடுத்துட்டு திரு பன்னீர், திரு சத்யராஜ் அப்படின்னு அந்த திருங்கிற வடமொழி எழுத்து, ஸ்ரீங்கிற வடமொழி எழுத்தை எடுத்துட்டு திருங்கிற தமிழ் பேர் எழுத்தை கொண்டு வர்றதுக்கு இங்கே பெரியார் தான் உழைச்சாரு. அவருடைய இயக்கம், அவருடைய தொண்டர்கள், அவர் கட்சியில் இருந்த பலரும் உழைச்சாங்க. நீங்கள் அதுக்கப்புறமா அந்த கடிதத்தை டைப் அடித்தவர் இவர், இவர் தமிழர் அப்படின்னு நாளைக்கு வேற எதையாவது எடுத்து சொல்லக்கூடாது. அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவர். அவரை பின்பற்றியவர்கள் அதை பண்ணாங்க, அழுத்தம் கொடுத்தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புனாங்க. அதில் இவரை பின்பற்றி பல மாநாடுகளில், திருநெல்வேலியில் நடந்த தமிழர் 9வது தமிழர் மாநாடு நினைக்கிறேன், அதெல்லாம் தீர்மானம் போடுறாங்க, தமிழை அரசியல் சட்ட மொழியாக மாற்றணும் அப்படின்லாம். இது எல்லாத்தையுமே பெரியார் தான் வழி நடத்துறாரு. அவரை பின்தொடர்ந்து பேசக்கூடிய இவங்க எல்லாருமே வந்து அவர் சொல்றாரு, இவங்க செய்கிறாங்க. இதுல அங்கங்க இருந்து இருக்கும். மணியரசன் சொல்றாரு, நீதி கட்சியில் சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த கியாபே விஸ்வநாதம் ஐயா செய்தார். அவர் சுயமரியாதை இயக்கத்தில் தானே இருந்தார். சுயமரியாதை இயக்கத்திலிருந்து அவர் ஆலய நுழைவு போராட்டம்லாம் பண்ணார்.
ஆமா,
அவர் 44க்கு பிறகுதான் அவர் முரண்படுறாரு. அவர் சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த பொழுது அவர் செஞ்சது, அந்த இயக்கத்துக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரு, அந்த தலைவரும் வழிகாட்டுதல் தான் நடக்குது, இயக்கம் பண்ணியிருக்கு.
ஒரு இயக்கம் பண்ணியிருக்கு.
அதுல ஒருத்தர் பேர் எடுத்து சொல்றது உமா மகேஸ்வரனார் பேசினார், அவர் நீதி கட்சி தலைவர் தானே, ஏன் அதெல்லாம் மறைக்கிறீங்க? அவர் ஒன்றும் தமிழ் தேசிய பேரியக்கத்துக்காரர் கிடையாது.
ஆமா,
கியாபே விஸ்வநாதமோ இவரோ. அதுக்கு பிற்காலத்தில் முரண்பாடுகளில் வேற அமைப்புகள் கூட ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு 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 பேர் இயக்கமாக கிட்டத்தட்ட ஒரு மாநிலம் முழுக்க பரவி இருந்த ஒரு இயக்கத்தில் அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர் சாதி பார்த்து தேடி எடுத்து இதை இவர் செஞ்சார் அதை அவர் செஞ்சார்னு சொல்றீங்களே, இது அயோக்கியத்தனம் இல்லையா? அடிப்படையில் இது ஒரு அரசியல் அறமா அப்படிங்கிறத இப்போ சாட்டையெல்லாம் விட்டுருவான். இவர் மணியரசன் ஒரு 50 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறவர், இப்படி செய்யலாமாங்கிற கேள்வியும் நமக்கு வருது.
ரொம்ப நன்றி பன்னீர்.
நன்றி.